Hello students, welcome to Shyni Maths. 12ஆம் வகுப்பு பயிற்சி 1.1ல் ரெண்டாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் அணிகளுக்கு நேர்மாறு காண முடியுமெனில் நேர்மாறு காண்க அப்படின்னு கேட்குறாங்க. நேர்மாறு அப்படின்னா ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் சால்வ் பண்ணிடலாம். முதல்ல என்ன தந்திருக்காங்களோ அதை ஏ அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. -2 4 1 -3, அதை அப்படியே எடுத்து எழுதிக்கிட்டேன். இனிமேல் நேர்மாறு அப்படின்னா ஏ இன்வெர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஏ இன்வெர்ஸோட formula 1 divided by modulus of A into adjoint A. இதுதான் நம்மளோட ஃபார்முலா. ஃபர்ஸ்ட் வந்து மாடுலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பு கண்டுபிடிக்க போகிறேன். இங்கே வந்து ரெண்டு ரோ இருக்குது, ரெண்டு காலம் இருக்குது. இந்த மாதிரி இருந்துன்னா நீங்கள் டைரெக்டாகவே பெருக்கிடலாம், சரிங்களா? கிராஸில் தான் பெருக்கணும். முதல்ல மைனஸே மைனஸையும் பெருக்கினா ப்ளஸ், அடுத்த ஈர் 3 6. நெக்ஸ்ட்டு மேலேருந்து கீழே பெருக்கின உடனே நடுவில் மைனஸ்னு எழுதிடணும். இனி கீழே இருந்து மேலே பெருக்குங்க. ஓர் 4 4, 6ல இருந்து 4 கழிச்சா 2 அப்படின்னு கிடைக்கும். அப்புறமாட்டி இன்னொரு விஷயம், மாடுலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பு நம்மளுக்கு 0 கிடைக்கக்கூடாது. அப்படி கிடைச்சுன்னா நம்மளால நேர்மாறு கண்டுபிடிக்க முடியாது. இங்க 0 கிடைக்கல, அப்ப நேர்மாறு கண்டுபிடிக்க முடியும், சரிங்களா? 0 கிடைக்காததுனால not equal to 0 அப்படின்னு எழுதிருங்க. இனிமே தேர்ஃபோர் ஏ இன்வர்ஸ் காண முடியும், நம்மளால கண்டுபிடிக்க முடியும், அதனால காண முடியும் அப்படின்னு எழுதிருங்க, சரிங்களா? இனிமே என்ன கண்டுபிடிக்கணும்? அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிச்சிடலாம். அட்ஜாயிண்ட் ஏ இதுவும் அதே மாதிரி தான், ரெண்டு ரோ இருக்கு, ரெண்டு காலம். அப்ப என்ன பண்ணணும்? இடத்த மாத்தணும். -3 மேலே வந்துடும், -2 கீழே போயிடும். அப்போ எழுதிக்கலாம் -3 -2. அடுத்த இந்த சைடு வந்து இடத்த மாற்றக்கூடாது, அதுக்கு பதில் குறியீடை மாற்றணும். +4னா -4 எழுதிடலாம். அதுக்கு பிறகு +1னா -1 அப்படின்னு எழுதிருங்க. ஓகே, இனிமே இந்த மதிப்பை இதில் பிரதியிடலாம். ஏ இன்வர்ஸ் அந்த ஃபார்முலாவில் பிரதியிடலாம். A inverse equal to 1 divided by modulus of ஏயோட மதிப்பு 2ன்னு கிடச்சிருக்கு, இன்டூ இனி அட்ஜாயிண்ட் ஏயோட மதிப்பு என்ன இருக்கு, இது அப்படியே எடுத்து எழுதிருங்க. -3 -4 -1 -2. இதுதான் இதோட ஆன்சர். செகண்ட் சப்டிவிஷன் ஃபர்ஸ்ட் என்ன தந்திருக்காங்களோ அதை ஏ அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. இனிமே மாடுலஸ் ஆஃப் ஏ முதல்ல அதை கண்டுபிடிச்சிடலாம். இங்க 3 நிறை 3 நிரல், அப்ப இது வந்து 3 by 3 matrix. இந்த மாதிரி இருக்கும்போது மாடுலஸ் ஆஃப் ஏ எப்படி கண்டுபிடிக்கணும்னா, முதல் என்னது இருக்கு 5, அதை எழுதிக்கிட்டு பிராக்கெட் போட்டுருங்க. இப்போ இந்த 5 இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைச்சிடலாம். மறைச்சிக்கிட்டு பெருக்கிடலாமா? கிராஸ்ல தான் பெருக்கணும். ஐ 5 25, நடுவில் மைனஸ், இனி ஓர் 1 1, அடுத்த மைனஸ் வரும். அதாவது எப்படின்னா இங்க ஃபர்ஸ்ட் பிளஸ்னா அடுத்த மைனஸ், அடுத்த பிளஸ், இந்த மாதிரி. இங்க என்னது இருக்கு? 1 இருக்கு. அப்போ 1 எழுதிக்கிட்டு பிராக்கெட் போட்டுருங்க. இப்போ இது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைச்சிடலாம், சரிங்களா? மறைச்சிக்கிட்டு இங்கே கிராஸ்ல பெருக்கணும். ஓர் 5 5, நடுவில் மைனஸ், இனி ஓர் 1 1, அடுத்த பிளஸ் வரும். அது ஒரு பாருங்க, இங்கே 1 தான், அப்போ 1 எழுதிக்கிட்டு பிராக்கெட் போட்டுருங்க. இப்போ இது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைக்கலாம்.
இப்போ பெருக்கிறேன். ஓர் 1 1, நடுவில் மைனஸ், அப்புறம் ஓர் 5 5. மாடலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கும் போது மேலே இருக்கக்கூடிய 3க்கு மட்டும் நீங்கள் எழுதுனா போதும். ஓகே, இப்போ 5 இன்டூ 25லேருந்து 1 கழிச்சா 24, மைனஸ் 1 இன்டூ 5லேருந்து 1 கழிச்சா 4, அடுத்த ப்ளஸ் 1 இன்டூ 5லேருந்து 1 கழிச்சா 4, பெரிய நம்பர் 5, அதோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ் 4 இப்படி தான் எழுதிக்கணும். எழுதிக்கிறேன். இப்போ பெருக்கிடலாமா? ஐ 4 20, அப்போ 0 பாக்கி 2, ஐ 2 10, 10 கூட 2 கூட்டினா 12, அடுத்த மைனஸ் ஓர் 4 4. இனி ப்ளஸ் மைனஸ் இதை ரெண்டையும் பெருக்குங்க. பெருக்கும்போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எடுத்து எழுதிடணும். அப்புறம் மட்டும் ஓர் 4 4. இப்போ 120 அப்படியே எடுத்து எழுதிருங்க. கூட்டும் போது ரெண்டுமே மைனஸ்னா மைனஸ் குறியீடை போட்டு அந்த ரெண்டையும் கூட்டணும். 4 4 கூட்டினா 8. இப்போ 120ல இருந்து 8 கழிச்சா 112ன்னு கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு 0 கிடைக்கல, அப்போ not equal to 0. 0 வராததுனால நம்மளால ஏ இன்வர்ஸ் காண முடியும் அப்படின்னு எழுதிடலாம். ஏ இன்வர்ஸ் காண முடியும். இதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிக்கணும்? அட்ஜிஏ கண்டுபிடிக்கணும். எழுதிக்கலாம். அட்ஜிஏ, அதாவது இங்கே 3 by 3 மேட்ரிக்ஸாக இருக்கனால ஃபர்ஸ்ட் ஏஐஜே கண்டுபிடிச்சிக்கிட்டு அதுக்கு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும். அடுத்த இன்னொரு விஷயம் ஞாபகம் வரணும், என்னன்னா ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ், அடுத்த மைனஸ் ப்ளஸ் மைனஸ், அப்புறமாட்டு ப்ளஸ் மைனஸ் ப்ளஸ். இதுதான். இங்கே ஃபர்ஸ்ட் என்னது இருக்குது? ப்ளஸ் இருக்குது. அதாவது போன சம் எப்படி சால்வ் பண்ணமோ அதே மாதிரி ப்ளஸ் எழுதிருங்க. இன்டூ இங்கே என்னது இருக்குது? முதல்ல 5. அப்போ இது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைச்சிடலாம். மறைச்சிக்கிட்டு இங்கே நம்ம கிராஸ்ல பெருக்க போகிறோம். ஐ 5 25, நடுவில் மறக்காம மைனஸ், இனிமே ஓர் 1 1. அடுத்த பாருங்க, இங்கே மைனஸ் இருக்கு, எழுதிடலாம். மைனஸ் அப்புறம் மட்டும் பிராக்கெட், இங்கே 1 இருக்கு. அப்போ இது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைச்சிருங்க. மறைச்சிக்கிட்டு பெருக்கலாம். ஓர் 5 5, நடுவில் மைனஸ், அப்புறம் மட்டும் ஓர் 1 1. இனி இங்கே ப்ளஸ் இருக்கு, ப்ளஸ்ன்னு எடுத்து எழுதிருங்க. இன்டூ இங்கே 1 இருக்கு, அப்போ நிறையையும் நிரலையும் மறைச்சிடலாம். இப்போ பெருக்கிறேன். ஓர் 1 1, நடுவில் மைனஸ், அப்புறம் மட்டும் ஓர் 5 5. ஓகே, இனிமேல் இங்கே மைனஸ் இருக்கு, எழுதிடலாம். இன்டூ இங்கே வந்து 1, அப்போ இது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைச்சிருங்க. இப்போ ஓர் 5 5, நடுவில் மைனஸ், அப்புறம் மட்டும் ஓர் 1 1. அடுத்த இங்கே ப்ளஸ் இருக்கு, எழுதிடலாம். ப்ளஸ் இன்டூ இங்கே வந்து 5 இருக்கு, அப்போ இது கூட நிறையையும் நிரலையும் மறைங்க. ஐ 5 25, நடுவில் மைனஸ், அப்புறம் மட்டும் ஓர் 1 1. அதுக்கடுத்து இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே வந்து 1 இருக்கு, அப்போ நிறையையும் நிரலையும் மறைச்சிடலாம். ஐ 1 5, நடுவில் மைனஸ், அப்புறம் மட்டும் ஓர் 1 1. இனி இங்கே ப்ளஸ் இருக்கு, இன்டூ இங்கே வந்து 1 இருக்கு, அப்போ இது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைக்கலாம். இவ பெருக்கிறேன். ஓர் 1 1, நடுவில் மைனஸ், அப்புறம் மட்டும் ஐ 1 5. இனி இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே வந்து 1, அப்போ நிறையையும் நிரலையும் மறைங்க.
பெருக்கலாம். ஐ 1 5, நடுவில் மைனஸ், அப்புறமாட்டு ஓர் 1 1. இனி இங்கே ப்ளஸ் இருக்குது, இன்டூ இங்கே வந்து 5. அப்போ நிறையையும் நிரலையும் மறைங்க. அது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைச்சிட்டோம். இப்போ ஐ 5 25, நடுவில் மைனஸ், அப்புறம் ஓர் 1 1, இவ்வளோதான். இனி இதுக்கு ஹோல் டிரான்ஸ்போஸ் அப்படின்னு எடுத்து எழுதிருங்க, அது மறக்கக்கூடாது. இப்போ இதை சால்வ் பண்ணிடலாமா? சால்வ் பண்ணுறேன். 25லேருந்து 1 கழிச்சா 24, வெளியே ப்ளஸ், ப்ளஸ்னா அந்த குறியீடு போடாண்டா. 5லேருந்து 1 கழிச்சா 4, வெளியே மைனஸ், மைனஸ்னா குறியீடு போடணும். அடுத்து 5லேருந்து 1 கழிச்சா 4, பெரிய நம்பர் 5, அதுக்கு மைனஸ், அப்போ மைனஸ் குறியீடுன்னு போடுங்க. இப்போ பெருக்கும் போது ஒரு ப்ளஸும் மைனஸும் இருந்ததுன்னா மைனஸ் தான், மைனஸ் 4. இனி 5லேருந்து 1 போச்சுன்னா 4, வெளியே மைனஸ், அப்போ மைனஸ் 4. அடுத்த 25லேருந்து 1 கழிச்சா 24, 5லேருந்து 1 போச்சுன்னா 4, வெளியே மைனஸ், அப்போ மைனஸ் 4. 5லேருந்து 1 போச்சுன்னா 4, பெரிய நம்பர் 5, அதோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ் போட்டுருங்க, மைனஸ் 4. 5லேருந்து 1 போச்சுன்னா 4, வெளியே மைனஸ், மைனஸ் 4. 25லேருந்து 1 கழிச்சா 24. அப்புறம் ஹோல் டிரான்ஸ்போஸ். இப்போ என்ன பண்ணணும்? ஹோல் டிரான்ஸ்போஸ்னா என்னது? நிறைய நிரலாக மாற்றணும். அதாவது இப்படி வரிசை இருக்கிறத கீழே கீழே எழுதணும். முதல்ல 24 எழுதிருங்க, மைனஸ் 4 அதுக்கு கீழே, அடுத்த மைனஸ் 4 அதுக்கு கீழே. இனிமே மைனஸ் 4 முதல்ல எழுதுங்க, அடுத்த 24 அதுக்கு கீழே, அடுத்த இந்த மைனஸ் 4 இந்த வரிசையில் இருக்கக்கூடிய இந்த மைனஸ் 4 அதுக்கு கீழே எழுதிருங்க. இனி மைனஸ் 4, இந்த மைனஸ் 4 அதுக்கு கீழே, 24 அதுக்கு கீழே. ஓகே, இப்போ பாருங்க, இது எல்லாமே நாலா வாய்ப்பாடு போகும். அப்போ என்ன பண்ண போறோம்? 4 பொதுவாக வெளியே எடுத்து எழுத போறோம். அப்போ 4 இன்டூ, இப்போ 24 எப்படி எழுதலாம்? 6 4 24. இதுல இருந்து 4 வெளியே எடுத்துட்டா பாக்கி என்னது இருக்கும்? 6 இருக்கும். அப்போ 24 இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் 6ன்னு எழுதுங்க. இனி முதல்ல மைனஸ் எழுதிருங்க. இப்போ 4 எப்படி எழுதலாம்? ஓர் 4 4, 4 வெளியே எடுத்தா பாக்கி என்னது இருக்கும்? 1 மட்டும் இருக்கும். அப்போ 4 இருக்க இடத்துல 1ன்னு எழுதிருங்க. ஓகே, முதல்ல மைனஸ் எடுத்து எழுதிக்கலாம். அப்புறம் 4 இருக்க இடத்துல 1, மைனஸ் 4 4 1, 24னா 6ன்னு எழுதிக்கணும். மைனஸ் 4 இருக்கிறதுனால 1, மைனஸ் அப்புறமும் 1 தான், மைனஸ் அடுத்தும் 1, 24 4 6ன்னு எழுதிக்கலாம். இதுதான் என்னது? அட்ஜிஏ கண்டுபிடிச்சிட்டோம். இனிமே நம்ம ஏ இன்வர்ஸ் அதோட ஃபார்முலா எடுத்து எழுதிக்கலாமா? A inverse is equal to 1 divided by modulus of A into adj A. Okay, பிரதியிடலாம். 1 டிவைடட் பை மாடுலஸ் ஆஃப் ஏயோட மதிப்பு என்னது? 112. அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க, 112. இனி அட்ஜிஏயோட மதிப்பு என்ன இருக்கு? சரிங்களா? இங்க 4 வெளியே எடுத்திருக்கோம். அப்போ மேலே பெருக்கல் 4 அப்படின்னு எழுதிருங்க. அடுத்து இதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 6 மைனஸ் 1 மைனஸ் 1 மைனஸ் 1 6 மைனஸ் 1, அடுத்த மைனஸ் 1 மைனஸ் 1 6. ஓகேங்களா? இப்போ கேன்சல் பண்ணலாம். நாலாவது எப்படி கேன்சல் ஆகும்? ஒரு 4 4, 11ல் 4 2 வாட்டி இருக்கு, பாக்கி 3. இப்போ இது 32, அதாவது 8 4 32. இதுக்கு மேலே கேன்சல் பண்ண முடியாது. அப்போ பெருக்கலாம். ஓர் 1 1, கீழே 28 மட்டும் பாக்கி இருக்கு. இனி இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. அதை ஒன்றுமே பண்ண முடியாத, நல்லா அதை அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். 6 மைனஸ் 1, அப்புறமாட்டு மைனஸ் 1 மைனஸ் 1 6 மைனஸ் 1 மைனஸ் 1 மைனஸ் 1 6.
இதுதான் ஏ இன்வர்ஸோட மதிப்பு. சரிங்களா? தேர்ட் சப்டிவிஷன் ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை ஏன்னு எடுத்துக்கோங்க. இப்போ மாடுலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய ரெண்டு அப்படியே எடுத்து எழுதிருங்க. அடுத்த பிராக்கெட். இப்போ இந்த ரெண்டு இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைச்சிடலாம். மறைச்சிக்கிட்டு கிராஸ்ல பெருக்க போகிறோம். போன சம் எப்படி சால்வ் பண்ணமோ அதே மாதிரி தான். ஓகே, 4 2 8, நடுவில் மைனஸ், அடுத்து 7 1 7. இனி அடுத்து என்ன வரும்? மைனஸ் வரும். அதாவது இங்கே ப்ளஸ், இங்கே மைனஸ், இங்கே ப்ளஸ், அப்போ மைனஸ். இனி அடுத்த 3 எழுதிக்கோங்க, இன்டூ. இனி இந்த 3 இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைச்சிடலாம். அடுத்த சேம் அதே மாதிரி பெருக்கலாம். 3 2 6, நடுவில் மைனஸ். இனி 3 1 3, அடுத்த ப்ளஸ் வரும். இங்கே என்னது இருக்குது? 1 இருக்குது. அப்போ 1 இன்டூ இது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைச்சிடலாம். ஓகே, பெருக்கிறேன். 3 7 21, நடுவில் மைனஸ், 3 4 12. ஓகே, மாடுலஸ் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும்னா மேலே இருக்கக்கூடிய 3க்கு மட்டும் நீங்கள் சால்வ் பண்ணால் போதும். இனி 8ல இருந்து 7 கழிச்சா 1, ஈர் 1 2. அடுத்து அப்படியே பெருக்கிருங்க. இனி மைனஸ், 6ல இருந்து 3 கழிச்சா 3, 3 3 9. அடுத்த ப்ளஸ் இருக்கு. 21ல இருந்து 12 கழிச்சா 9, வெளியே 1, அப்போ ஓர் 9 9. இப்போ மைனஸ் 9 ப்ளஸ் 9 கேன்சல் ஆகிடும். பாக்கி என்னது இருக்கு? 2. அப்போ நம்மளுக்கு இங்கே 0 கிடைக்கல. அப்போ not equal to 0. 0 வராததுனால therefore A inverse காண முடியும் அப்படின்னு எடுத்து எழுதிருங்க. ஓகே, இதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிக்கணும்? அட்ஜாயிண்ட் ஏ கண்டுபிடிக்கணும். இங்கே 3 நிறை 3 நிரல். அப்போ இது 3 by 3 matrix. இந்த மாதிரி இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஏஐஜே கண்டுபிடிச்சிக்கிட்டு அதுக்கு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஓகே, அப்புறம் இன்னொரு விஷயம் கூட ஞாபகம் வரணும். என்னன்னா plus minus plus minus plus minus plus minus plus, இதுதான். ஓகே, இப்போ சால்வ் பண்ணலாம். முதல்ல என்னது இருக்கு? ப்ளஸ் இருக்கு. அப்போ ப்ளஸ் அப்படின்னு எடுத்து எழுதிடலாம். ப்ளஸ் இன்டூ. இனி என்னது இருக்கு? 2 இருக்கு. அப்போ இது இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைக்கலாம். மறைச்சிக்கிட்டு பெருக்கலாம். 4 2 8, நடுவில் மைனஸ், அடுத்து 7 1 7. இனி இங்கே மைனஸ் இருக்கு, கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு மைனஸ், அப்புறமாட்டு 3. அப்போ நிறையையும் நிரலையும் மறைங்க. 3 இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைக்கணும். ஓகே, 3 2 6, கிராஸில் தான் பெருக்கணும், நடுவில் மைனஸ், 3 1 3. அப்புறமாட்டு ப்ளஸ் இருக்கு, எழுதிடலாம். இனி இங்கே என்னது இருக்கு? 1. அப்போ நிறையையும் நிரலையும் மறைக்கலாம். இப்போ பெருக்கிறேன். 3 7 21, நடுவில் மைனஸ், அப்புறமாட்டு 3 4 12. இனி அடுத்து இங்கே மைனஸ் இருக்கு, இன்ட்ரு, அப்புறம் இங்கே 3. அப்போ நிறை நிரல் மறைங்க. அடுத்து பெருக்கலாம். 3 2 6, நடுவில் மைனஸ், 7 1 7. அப்புறமாட்டு இங்கே ப்ளஸ் இருக்கு. இனி இங்கே 4. அப்போ நிறை நிரல் மறைச்சிடலாம். 4 இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் மறைக்கணும். இப்போ பெருக்கலாம். 2 4, நடுவில் மைனஸ், அடுத்த 3 1 3. இனி இங்கே மைனஸ் இருக்கு, இன்ட்ரு இங்கே 1, நிறை நிரல் மறைக்கலாம். ஈர் 7 14, நடுவில் மைனஸ், 3 3 9. அப்புறமாட்டு இங்கே ப்ளஸ் இருக்கு, இங்கே வந்து 3. அப்போ நிறை நிரல்.
இனி 3 1 3, நடுவில் மைனஸ், 4 1 4. அடுத்து இங்கே மைனஸ் இருக்குது, ப்ராக்கெட், இங்கே 7, நிறை நிரல் மறைங்க. ஓகே, இப்போ ஈர் 1 2, நடுவில் மைனஸ், 3 1 3. அடுத்து இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே கடைசி என்னது இருக்குது? 2, நிறை நிரல் மறைச்சிடலாம். இப்போ ஈர் 4 8, நடுவில் மைனஸ், 3 3 9. ஓகே, ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க. மறக்காமல் டிரான்ஸ்போஸ் அதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. இப்போ இதை சால்வ் பண்ணிடலாம். ப்ராக்கெட் 8லேருந்து 7 கழிச்சா 1, முன்னாடி ப்ளஸ், ப்ளஸ்னா குறியீடு போடாண்டாம். அடுத்து 6லேருந்து 3 கழிச்சா 3, வெளியே மைனஸ், மைனஸ்னா குறியீடு போடணும், மைனஸ் 3. 21லேருந்து 12 கழிச்சா 9. அப்புறமாட்டு 7லேருந்து 6 கழிச்சா 1, பெரிய நம்பர் 7, அதோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ்னு போடணும். இங்கே மைனஸ், இங்கே மைனஸ், அப்போ பெருக்கும் போது 2 மைனஸ்னா அது ப்ளஸ் ஆகிடும், அதனால ப்ளஸ் 1, ப்ளஸ்னா குறியீடு போடாண்டா. 4லேருந்து 3 கழிச்சா 1. அடுத்த 14லேருந்து 9 கழிச்சா 5, வெளியே மைனஸ், அப்போ மைனஸ் 5. 4லேருந்து 3 கழிச்சா 1, பெரிய நம்பர் 4, அதோட குறியீடு மைனஸ். இனி ப்ளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் தான், பெருக்கும் போது ஒரு மைனஸ்னா அதை அப்படியே எடுத்து எழுதிடணும், மைனஸ் 1. இனி 3லேருந்து 2 போச்சுன்னா 1, பெரிய நம்பருக்கு மைனஸ் குறியீடு, அப்போ minus, minus into minus plus ஆகிடும், அப்போ ப்ளஸ் 1. இனி 9லேருந்து 8 போச்சுன்னா 1, பெரிய நம்பர் 9, அதோட குறியீடு மைனஸ், அப்போ மைனஸ்னு போட்டுருங்க. ப்ளஸ் இன்டு மைனஸ் மைனஸ் தான், மைனஸ் 1. ஓகே, இனிமேல் இதுக்கு டிரான்ஸ்போஸ் கண்டுபிடிச்சிடலாம். அதாவது என்ன பண்ணணும்? நிறைய நிரலாக மாற்றணும். இப்படி நேராக இருக்கிறத கீழே கீழே எழுதுனா போதும். முதல்ல 1 எழுதிருங்க, மைனஸ் 3 அதுக்கு கீழே, 9 அதுக்கு கீழே. இனி 1, இந்த 1 அதுக்கு கீழே, மைனஸ் 5 அதுக்கு கீழே. இனி மைனஸ் 1, 1 அதுக்கு கீழே, மைனஸ் 1 அதுக்கு கீழே. இதுதான் என்னது? அட்ஜ் ஏ. சரிங்களா? இப்போ வந்து ஏ இன்வர்ஸ் கண்டுபிடிக்கக்கூடிய ஃபார்முலா எழுதிக்கலாம். 1 divided by modulus of A into adjoint A. Okay, 1 divided by modulus of ஏயோட மதிப்பு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 2 கண்டுபிடிச்சிருக்கோம். அப்போ எழுதிருங்க. அட்ஜ் ஏயோட மதிப்பு என்ன இருக்குது? சரிங்களா? இதை அப்படியே எடுத்து எழுதிருங்க. 1 1 மைனஸ் 1 மைனஸ் 3 1 1 9 மைனஸ் 5 மைனஸ் 1. இதுக்கு மேலே இதை சால்வ் பண்ண முடியாது. அப்போ இதுதான் என்னது? ஏ இன்வர்ஸோட மதிப்பு. இவ்வளோ அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.